Hello Ilango, good morning.
Very good.
என்ன பண்றீங்க காலையில்?
காலையில் சாப்பிட்றோம்.
ஏன் என்ன எதுக்கு எழுப்பி விட்டீங்க இவ்வளோ சீக்கிரம் சொல்லுங்க முதல்ல.
எழும்புனா தான் இப்போ பெட்டி கிட்டியை கட்டிட்டு எங்கேயாவது போய் மலையில் போய் ஏறுறதுக்கு ரெடியாக இருக்கும்.
ஆமாடா, ஃபுல்லா தண்ணி.
அங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது ஜன்னல்ல இருந்து காமிக்கிறோம்.
வளர்ச்சி ஹவுஸ் போட் ஆகிட்டு
இருங்க, சரியான மழை, தண்ணி வேற பயங்கரமா. ஐயோ, புயல் கரைய கடக்க ஆரம்பிச்சிருச்சு. மரவள்ளி கிழங்கு அவியலும் மாங்காய் கடையலும் வந்து பண்றாங்க. மழைக்கு வந்து நல்லா இருக்கும். அலாரம் வச்சுட்டு தூங்குவேன். இன்னைக்கு வந்து என் ஃபோன் ஆஃப் ஆயிட்டு இருக்கு. சிக்ஸ் ஓ கிளாக் அலாரம் வைப்பேன், ஆனால் அடிக்கல அலாரம். அதில் நல்ல தூக்கம். அப்புறம் இளங்கோ தான் வந்து ஏன் எழுந்திரி வந்து வெளியில பாரு எப்படி இருக்கு அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட டைம் பார்த்தா நைன் ஆயிடுச்சு, என்ன இவ்வளோ நேரம் தூங்கியிருக்கேன் இன்னைக்கு அப்படின்னு. ஆனால் ஃபுல்லாக இருட்டாவே இருக்கு. இப்போ கூட பாருங்க, லைட் போட்டுட்டு தான் நிற்கிறோம். அதுவும் கரண்ட் ஆஃப், காலையிலே ஆஃப் பண்ணிட்டாங்க போலல. எத்தனை மணிக்கு ஆஃப் ஆச்சு? எட்டு எட்டரைக்கு ஆஃப் ஆயிருக்கு தெரியல. ஏன்னா இன்வெர்டர் ஓடுறதால அது அது போதா எப்போ வருது, இது இன்வெர்டர் எப்படி ஓடுதுன்னு தெரியல.
ஒன்பது மணி இருக்கும்.
பட் வெளியில சரியான மழை, மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி.
ம் மழை திரும்ப ஸ்டார்ட்.
இப்போ இதான் சொன்னேன், கார் எடுத்துட்டு போய் விட்டுடலாம், இது செஞ்சுட்டு வாங்க, நாங்கள் வெளில உங்களுக்கு காமிக்கிறோம். பெல்ஜியம் பெல்ஜியம் என்ன புயலுங்க அது?
பெங்கல் பெங்கல் புயல்.
பெங்கல்.
ஸ்ரீலங்காவை தாக்க இருந்த புயல் வந்து இப்போ இந்தியாவுக்கு வந்துட்டு தமிழ்நாடை தாக்குமாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, தமிழ்நாடு கிடையாது, தமிழ்நாடு தான் தாக்குது. தமிழ்நாடு புதுச்சேரி. ஆனா மெயினா எங்க கரையை கிடக்குது? நம்ம வீட்டு பக்கத்துல தான் கரையை கிடக்குது.
மாவலிபுரத்துல கடையை கிடக்குது.
மகாபலிபுரம் கிட்ட தான் கரையை கிடக்குது. இங்க இருந்து எங்க வீட்டுல இருந்து மகாபலிபுரம் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் வரும். மழையோட டென்சிட்டியும் அதிகமா இருக்கு, காத்தும் எங்களுக்கு அதிகமா இருக்கு. இப்ப நாங்க தான் நாங்க ஸ்ரீலங்காக்காக ஃபீல் பண்ணிட்டு இருந்தோமா, இப்ப அட்லாஸ்ட் நாங்களே இப்ப நாங்களே வந்து சிக்கியிருக்கோம் மக்களே. பெல்ஜியம் புயல் கிட்ட சிக்கிட்டோம். அதுல இருந்து என்னதான் ஆனாலும் நம்ம வந்து சாப்பிட்றணும்.
ஆனா உங்களுக்கே தெரியும் இப்படி என்று தமிழ்நாட்டுல மழை பெஞ்சு வெள்ளம் வந்துட்டா இப்படி என்று உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
ரொம்ப பாதிப்பா இருக்கும். ஏன்னா ஸ்ரீலங்கால கூட நிறைய ஆறுகள் குளங்கள்லாம் இருக்கு, அது போயிடும்.
ம்
பட் இங்க வந்து ஆஹ் குளங்கள் மேலதான் வீடே இருக்கு அப்படின்னும் போது வந்து நாங்க பாதிப்புகள் வந்து எங்களுக்கு நிறைய இருக்கும். ஆஹ் நாங்களும் இப்ப காலையில இருந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோவா எந்த பாதிப்பும் வரக்கூடாது, எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு இருபது முப்பது போட் வந்து நின்று இருக்கும்னு நினைக்கிறேன் ரெஸ்கியூல இருந்து.
ம்
அந்த தயாரான நிலை. ஸோ இப்போ நம்ம இந்த விஷயம் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் வெளியில போக போறோம். ஏன்னா எங்களோட கார் எடுத்துட்டு போய் விடணும். கார் வந்து வெளியில தண்ணியில மூழ்கிட்டு இருக்கு, டயர் வந்து ரெண்டு கீழே போயிடுச்சு. ஸோ அதான் பார்த்துட்டே நின்றுட்டு இருக்கேன். சரி, இது முடிச்சுட்டு நல்லா கொஞ்சம் தெம்பா கொடையை பிடிச்சிட்டு வெளில போய் காமிக்கிறோம். நிறைய பேர் நண்டு வேற பிடிச்சிட்டு இருக்காங்க இந்த ஒரு என்னது இந்த ஒரு இதுலயும் ஒரு குதூகலம் இங்க இருக்கிறவங்களுக்கு நண்டு பிடிக்கிறாங்க.
அதானே எல்லாருக்குமே சாப்பாடு தான் முக்கியம்.
அதான்
எப்படி எப்படி சாப்பிடலாமோ அப்படி எப்படி சாப்பிட்டுட்டு ஆக்கள் க- கட்டி கட்டிட்டு மலைக்கு மேலே ஏறிடணும்.
மலைக்கு மேல.
ம்.
ஆமா, சுத்தி மலை இருக்கு, மலைக்கு மேல ஏறிட வேண்டியதுதான் வந்துட்டு இருக்கு. ஸோ மாங்காய் கடையல் தானே இது, மாங்காய் கடையல் ப்ளஸ் இது அவிஞ்சிருச்சு. ஸோ சாப்பிட்டு வெளில போகலாம் ஆகுது. ஆனால் இங்கே டைம் வந்து ஒரு ஆறு மணி அந்த மாதிரி தான் ஒரு இருக்கு. ஆனால் வெளியில காட்டுறேன் பாருங்க, எங்கள் வீடை சுற்றி ஃபுல்லாக தண்ணி சூழ்ந்துருச்சு. காத்தோட வேகம் வந்து கம்மியாக தான் இருக்கே தவிர பட் மழை வந்து பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்கு. தான் வெளியில வரேன், செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. காத்து கொஞ்சம் அடிக்குது பாருங்க நல்லாவே. மழை பாருங்க, காத்து பாருங்க எப்படி அடிக்குது, அடிக்குது. ஸோ காத்தோட வேகம், காத்து பயங்கரமா அடிக்குது. மழை தண்ணி வந்துருச்சு, காரை வந்து எடுத்து விடணும். ஸோ எங்கள் ஏரியா சுற்றி இப்படிதான் இருக்கு. இங்கெல்லாம் ஏரி நிறைஞ்சிருச்சு, ஃபுல்லாகவே நிறைஞ்சிருச்சு. இந்த ரோடு எல்லாமே காலி. ஸோ கார் வந்து இப்படிதான் நிற்கிது. பட் கொஞ்ச நேரத்தில் தண்ணி மேலே ஏறும்னு நினைக்கிறேன். ஸோ கார் வந்து தண்ணியில தான் நின்றுட்டு இருக்கு. ஸோ காரை வந்து எடுக்கணும் வெளியில. சொல்ல முடியாது, டக்குன்னு அங்கே ஒரு ஏரி இருக்கா, டப்புன்னு திறந்து விட்டாங்கன்னா தண்ணி லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாயிடும். ஸோ அதனால வந்து இப்போ காரை கொஞ்சம் எடுத்து நாங்கள் கொஞ்சம் முன்னாடி மேடு சைடாக விடணும், இல்லைன்னா கஷ்டம். காற்று இப்போ நிற்கிற அளவு அடிச்சிட்டு இருக்கு. பட் ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் கரையை கடக்குதுன்னு இருக்காங்க. ஸோ ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே நாங்கள் சேஃபாக வந்து ஆகணும். அதுதான் இப்போ அதான் பார்த்துட்டு நின்றுட்டோம். ஸோ கார்லாம் எடுத்துகிட்டு போகவே முடியாது, ஃபுல்லாக வாட்டர் ஃபுல்லாக வந்துருச்சு, ஏரியா ஃபுல்லாக வந்துருச்சு. ஐயோ என்ன தூக்கி விட போல இருக்கிறது மக்களே, என்னை தூக்கி தள்ளுது. எப்படி போகுது பாருங்களேன், ஃபாஸ்ட்டாக கடந்து சென்று கொண்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும் அந்த மேகங்கள் வந்து எப்படி போகுது பாருங்க, இப்படிதான் இருக்கு. ரொம்ப ஃபாஸ்டா. இந்த ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் மாங்காய் பச்சடி, சாரி மாங்காய் கிச்சடியா, சரி மாங்காய் கடையல், மாங்காய் கடையல் எதுக்கும் நம்ம காலையில சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக்கிக்கலாம்.
மாங்காய் கடையல். ஐ ஜாலி, வாங்க சாப்பிடுவோம், வாங்க சாப்பிடுவோம்.
ஜாலியா போய் எங்கேயாவது ஸ்கூல்ல தான் இருக்கணும் நாங்க. அப்புறம் உனக்கு உங்களுக்குலாம் இங்க மழை கையில என்ன ஆக போதோ தெரியலன்ட்டு இருக்கோம். சாப்பிட்றத பாருங்க. ஆஹா
சுட சுட மரவள்ளி,
கிழங்கும்
சுட சுட மாங்காய் கடையலும்.
நல்லாதான் இருக்கு.
ம் சாமையா இருக்கு. எல்லாம் ப்ரிப்பேர் ஆனா தான் அள்ளி கட்டி கூட ரெடியாகும். சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பு ஏத்துங்க.
கட்ட நிலையை அடைந்துள்ள மழை.
பாருங்க, அந்த மரம் வந்து காத்துற திசைக்கு வந்து அப்படியே வளைஞ்சு அந்த காத்துற வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம தத்தளிச்சு கொண்டிருக்கு. அந்த காத்து நின்றவுடன் திரும்பவும் அதே இதுக்கு வருது. வந்துட்டு இப்ப பாருங்க என்ன நடக்குமோ தெரியல. கடவுளை தான் கும்பிடணும்.
கார் புரண்டுற போது
கார் வந்து புரளாது, நாலு டயர் அது அதுல இது வந்து நாலு டயர் வாகனம்.
தண்ணி கீழே ஓடுது
தண்ணி கீழே போனா அது கீழே தண்ணி ஓடிடும். ஏன்னா கீழே கிரவுண்ட் இது இருக்கிறதால தண்ணி கீழே ஓடிடும். அதை தூக்கி மேலே போடுவோம், பிரச்சனை இல்லை. எல்லாரும் இதை விட இப்போ அங்கே சிட்டியில வந்து காரெல்லாம் தூக்கி தூக்கி மேலே மொட்டை மாடியில பார்க் பண்ணுவாங்க.
பாலத்துல. சுத்தமாக போக முடியல. வெளியில போய் எடுத்துட்டு வந்தேன், ஆனால் தள்ளுது, அப்படியே பயங்கரமா தள்ளிட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து மரவள்ளி கிழங்கு அந்த மாங்காவியல் இதை வச்சு சாப்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து லன்ச் பண்ணணும். பட் கரண்ட் வந்து கண்டிப்பாக வராது. இந்த மாதிரி காற்றடிச்சா இங்கே கரண்ட் வந்து போடுறது ரொம்ப கஷ்டம். இருக்க இன்வெர்ட்டரில் இருக்க பவர் வச்சு தான் இங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து சென்னையில் சென்னை சைடு, மகாபலிபுரம் சைடு இருக்கவங்க எல்லாமே சேஃபாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வர மாதிரி இரு, காற்று சவுண்டு பாருங்கள், பயங்கர காற்று. தண்ணி வர மாதிரி இருந்தால் சேஃபான பிளேஸ்க்கு போயிடலாம். பட் இதுதான் இன்னைக்கோட அப்டேட்டு. ஸோ அஞ்சரை மணிக்கு தான் புயல் கரையை கடக்க போதாமா. அதுலேருந்து வந்து அப்போ பறந்துட்டு வா, பறங்க, அப்படியே நடக்கவே முடியல.
நான் அவருக்கு போயிட்டு வரேன் guys. ஏன்னா எனக்கு எனக்கு அந்த எக்ஸசைஸ் பண்ணாம சும்மா கிஜு கிஜு கிஜுன்னு இருக்குது. கொண்டே போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணி தான் வர போறேன். வாரம்
ஒன்றும் இல்லை, கொடை பிடிச்சிட்டு இப்படி நடந்து போனீங்கன்னாவே எக்ஸசைஸ் தான். ஏன்னா உங்களை அது இழுக்கும், நீங்கள் அதுக்கிட்டது இழுக்க வர முடியாத மாதிரி இப்படி தடுக்கணும், அதுவே ஒரு எக்ஸசைஸ் தான். ஓகே, இந்த vlog இதோட முடிக்கிறோம்.
மழை பெய்யற மீனை பிடிப்போமா இல்லாட்டி நண்டு பிடிப்போமான்னு பாக்குறேன்.
நண்டு பிடிக்கலாம், நண்டு வரும்,
நண்டு ரசம் வச்சா நல்லா இருக்கும். அதுக்கு ராஜ்குமாரும் வரணும் நண்டு ரசம். ஏன்னா நண்டு அவர் தான் நண்டு பிடிப்பாரு நல்லா.
போய் தான் கூப்பிடணும் அவங்கள. சரி, நாங்கள் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் vlogல வந்து நாங்கள் நண்டு பிடிக்கிறத உங்களுக்கு காமிக்கிறோம். ஸோ அன்டில் then இந்த vlog முடிக்கிறோம். இதான் இப்போதைக்கு பெல்ஜியம் புயலோட, பெல்ஜியம் இல்லை
பெல்ஜியம் இல்ல, பெங்கல் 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 பெல்ஜியம்ன்றது ஒரு நாடு, சரியா?
பெங்கல் புயலோட அப்டேட் இதுதான்.
அப்படிதான் அவ கொஞ்சம் கொஞ்சம் உலர்வாவு, அப்படின்னு கொஞ்சம் உலர்வா இருக்கிறபடியா உலர்வாவு. இது வந்து பெங்கல் புயல் ரெண்டு பேர் வச்சிருக்காங்க.
சரி, ஏதோ ஒரு புயல், அதை பற்றின அப்டேட் இதுதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் எங்களோட வீடு மூழ்கிச்சா, கார் மூழ்கிச்சா, நெக்ஸ்ட் வீடியோவில் புயல் கரையை கடந்த பிறகு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம், பாய்.
Okay guys.